எல்லாருக்கும் Agri Tech Channel சார்பாக வணக்கங்க. இன்றைக்கி நம்ம சேனலுக்கு என்ன டிராக்டர் சேல்ஸ் வந்து Mahindra 475DI Bhoomiputra மாடலுங்க. சேறு ரொட்டவேட்ரு யூஸ் பண்ணாத வண்டிங்க. ஷோரூம் கண்டிஷனில் இருக்குங்க. நல்ல தெளிவான வண்டி. வண்டி இருக்கின்ற லொக்கேஷன் டீட்டெயில்ஸு எல்லாமே உங்களுக்கு வீடியோவில் ஃபுல்லாக கொடுத்துருங்க. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் எல்லா டீட்டெயில்ஸ் உங்களுக்கு முழுசாக தெரிய வரும். வாங்க இப்போ டிராக்டர் டீட்டெயில்ஸு என்னென்னு பார்ப்போம். வீடியோ பார்க்க போகிறது முன்னாடி நம்ம சேனல் வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் வீடியோ பார்த்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்துள்ள பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணி ஆல்னு செலக்ட் பண்ணிச்சிங்க. அப்போ தான் போகிற எல்லா டிராக்டர் சேல்ஸ் வீடியோ உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷன் வரும். எந்த ஒரு டிராக்டர் சேல்ஸ் வீடியோவும் நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்கலாங்க. இந்த Mahindra 475DI Bhoomiputra அந்த டிராக்டரோட மேனுஃபேக்சர் இயர் உங்களுக்கு 2020 மாடலுங்க. ஓனர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சிங்கிள் ஓனர். டிராக்டரோட ஸ்டேரிங்கு நார்மல் ஸ்டேரிங்க. கிளச்சு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சிங்கிள் கிளச்சுங்க. பிரேக்கு ஆயில் பிரேக்கில் வருது. வண்டியோட டயர் பண்ணது உங்களுக்கு நாலுமே ஒரிஜினல் டயருங்க. பேக் டயரு 13 சைஸ் டயருங்க. இதான் ஒரு 80லேருந்து 90 பைசா டயர் கண்டிஷன் இருக்கும். ஃப்ரண்ட் டயர் ஒரு 80 பைசா கண்டிஷன் இருக்கும். வண்டி ஒரிஜினல் வண்டி. உங்களுக்கு ஒரு ஷோரூம் பீஸுங்க. உங்களுக்கு எங்கேயுமே உங்களுக்கு ஒரு துளியும் பெயிண்ட் டச்சப் கிடையாதுங்க. நல்ல கண்டிஷனில் இருக்குங்க. உங்களுக்கு நல்லா உங்களுக்கு ஒரு ஒரிஜினாலிட்டியாக இருக்குது. வண்டியில் எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங் உங்களுக்கு ஹூக்கு பட்டு டாப்பு அவைலபிள் இருக்குங்க. பம்பர் மட்டும் உங்களுக்கு அவைலபிள் இல்லை. வண்டியோட ரன்னிங் ஹவர்ஸ் உங்களுக்கு வெறும் 900 ஹவர்ஸ் தாங்க ஓடி இருக்குது. நல்ல ஒரிஜினாலிட்டியாக இருக்குங்க. சிங்கிள் ஓனருங்க. பேப்பர் கண்டிஷன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எஃப்சி உங்களுக்கு கரண்ட்டில் இருக்குங்க. இன்சூரன்ஸ் உங்களுக்கு முடிஞ்சிட்டு. மேலும் சேனலை உங்களுடைய விவசாய உபகரணங்களை நம்ம சேனலை கொடுத்து சேல்ஸ் பண்ணணும் அப்படின்னு நீங்கள் விருப்பப்பட்டீங்கன்னா நம்ம சேனலை கான்டாக்ட் பண்ணி உங்கள் டிராக்டர் ஃபோட்டோஸ் இம்ப்ளிமெண்ட் எல்லாமே நம்மளோட சேனல் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணிங்கன்னா உங்களுடைய டிராக்டர்கள் விவசாய உபகரணங்களை மிக விரைவாக சேல்ஸ் பண்ணுறதுக்கு நம்ம டீம் உங்களுக்கு ரொம்பவே ஹெல்ப்பாக இருக்குங்க. இந்த Mahindra 475 இருக்கின்ற லொக்கேஷன் திருவாரூர் மாவட்டம் மன்னார்குடியில் இருக்குங்க. இந்த டிராக்டருக்கு ஓனர் கேட்கின்ற விலை நிமிடங்களுக்கு 4,75,000 சொல்கிறாருங்க. நேரில் போனால் கொஞ்சம் அனுசரித்து பேசிக்கலாங்க. கான்டாக்ட் நம்பர் வீடியோவில் தெரிய நம்பர் கான்டாக்ட் பண்ணிட்டு நேரில் வந்து வண்டி மட்டும் மண்ணிட புக்கை தரவை செக் பண்ணிவிட்டு வாங்கிக்கலாங்க. மேலும் இது போல ஒரு டிராக்டர் வெல்சல்ஸ் வந்து மதுரை காத்திருக்க. நன்றி, வணக்கம்.